மகாராஜா இன்றைய தினம் விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கே ஒரு முக்கியமான தினம் நாம ஒரு சிறப்பான போட்டிய பார்க்க போறோம் இதுல ரெண்டு போட்டியாளர்கள் கலந்துக்க போறாங்க என்னோட இடது பக்கத்துல விஜயநகரத்தோட சிறப்பு ஆலோசகர் பண்டித ராமகிருஷ்ணன் இருக்காரு வாங்க என்னோட வலது பக்கத்துல அழகான மோகினி தேவி இருக்காங்க வாங்க அழகிலையும் அறிவுலையும் இவங்களை மிஞ்சதுக்கு யாரும் இல்ல நீங்க உண்மையிலேயே மனம் மயக்கிற அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா இது ரொம்ப முக்கியமான போட்டி இதுல யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கணும் இன்றைய இந்த நாள் விஜயநகர சரித்திரத்துல முக்கிய இடம் பிடிக்க போகுது அப்புறம் இந்த போட்டிக்கு ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியாரான நான் நடுவரா இருக்க போறேன் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரோட உத்தரவின் பேர்ல இந்த போட்டியோட விதிமுறைகளை நான் எல்லாருக்கும் தெரிவிக்க போறேன். இந்த போட்டியில ரெண்டு பேர் கலந்துக்க போறாங்க. ஒரு போட்டியாளர் இன்னொரு போட்டியாளர்கிட்ட கேள்வி கேட்க போறாங்க. ஒருவேளை நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்குள்ள பதில் சொல்ல முடியலன்னா அவங்க தோத்து போயிடுவாங்க கேள்விக்கு சரியான பதில சொல்லிட்டா அடுத்த கேள்வி கேட்கப்படும். இதே மாதிரி மொத்தம் ஒன்பது கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஒருவேளை எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதில சொல்லிட்டா அப்புறம் அந்த போட்டியாளர் கேள்வி கேட்ட போட்டியாளர்கிட்ட ஒன்பது கேள்விகளை யார் வெற்றியாளருங்க இந்த கேதவ எப்படி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான்னு பாத்தியாடா கண்டிப்பா இவனோட மனசுல ஏதோ ஒரு திட்டம் இருந்தே ஆகணும் மோகினி தேவி நம்ம ராஜ்யத்துக்கு வந்த விருந்தாளிங்கிறதுனால அவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற வகையில கேள்வி கேட்கிற முதல் உரிமைய நாம இவங்களுக்கு தான் கொடுக்கணும் பண்டிதர் ராமகிருஷ்ணன் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பதில சொல்லி ஆகணும் மகாராஜா நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு சவால் விட்டதுனால இன்னைக்கு நடக்க போற போட்டிக்கான விதிமுறைகளை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன் நிச்சயமா நியாயமான முடிவை இந்த போட்டியோட விதிமுறைகள் என்னன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதனால முதல்ல மோகினி தேவி கேள்விகளை கேட்பாங்க ஒருவேளை பண்டிதன் ராமகிருஷ்ணனால ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா போட்டி அதோட ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்புறம் மோகினி தேவி வெற்றியாளரா அறிவிக்கப்படுவாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கிறதுனால இந்த கடமையை ஒப்படைச்சிருக்காரு அதனால மகாராஜாவுக்கு தலக்குனிவை ஏற்படுத்த மாட்டீங்கன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு சரி மகாராஜா சிறந்த அறிவாளி யாரோ அவங்கதான் ஜெயிக்க போறாங்க நான் ரெண்டு பேருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் என் கணவர் எப்படியாவது காப்பாத்திடுங்க இவர்தான் ஜெயிக்கணும் குருதேவா நீங்க உங்க இருக்கையில அமருங்க மோகினி தேவி நீங்க இந்த போட்டிய வைங்க ஆகட்டும் மகாராஜா பண்டிதர் ராமகிருஷ்ணா என்னுடைய முதல் கேள்வி பொண்ணு ஒருத்தி ஒரு பந்து தான் காலால உதைக்கிறா அந்த பந்து பத்தடி தூரத்துக்கு போய் திரும்ப அவகிட்டயே வந்து சேருது அது எப்படி கேள்வியா அந்த பந்துக்கு என்ன காலா இருக்கு திரும்பி அந்த பொண்ணு கிட்ட வரத்துக்கு இந்த கேள்வியே தப்பு பத்து எல்லாம் வராது அஞ்சடி தூரத்துல வேணா அது திரும்பி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு மகாராணி அந்த பொண்ணு தன் காலால அந்த பந்த ஆகாயத்தை நோக்கி தூக்கி அடிச்சிருக்காங்க சக்தியால அந்த பந்து மறுபடியும் பூமியை தான் வந்தாகணும் சரியான பதில் பிரிதனை ராமகிருஷ்ணா அருமையான பதில் சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா இப்போ இரண்டாவது கேள்விக்கு போலாமா பானுங்கிறது பவ்யாவோட தந்தை ஆனா பவ்யாங்கிறது பானுவோட புள்ள இல்ல விட கொடுங்க

பானுவுடைய மகன் இல்ல அவ மகள் சரியான விடை அற்புதம் ராமகிருஷ்ணா அற்புதம் பிரமாதம் வாழ்த்துக்கள் பண்டிதர் ராமகிருஷ்ணா இப்ப என்னுடைய மூணாவது கேள்விக்கு பதில் சொல்லுங்க அது என்னன்னா அதால மேலையும் போக முடியும் கீழையும் வர முடியும் அப்படி இருந்தும் அதால அசைய முடியாது என்னது என்ன கேள்வி இப்படி இருக்கு இந்த கேள்வியும் தப்புதான் ஒருத்தரா மேலையும் கீழையும் போயிட்டு வர முடியும்னா எப்படி அசையாம இருக்க முடியும் கொஞ்சம் அமைதியா படிக்கட்டு அதுல மேலையும் போக முடியும் கீழே வர முடியும் ஆனா அது அசைய முடியாது சரியான பதில் நாலாவது கேள்வி ஒரு மனுஷன் எட்டு நாளா தூங்கவே இல்ல அதுக்கு என்ன காரணம் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம பண்டித ராமனுக்கு பைத்திய பிடிக்க போகுதே எட்டு நாள் தூங்காமலே இருந்தா அந்த மனுஷன் இறந்தல போயிடுவான் என்ன கேள்வி இதெல்லாம் அந்த மனுஷன் ராத்திரி நேரத்துல மட்டும் தூங்கி இருப்பான் அதனால பகல்ல தூங்க மாட்டான் அந்த வகையில பார்த்தா பகல்ல எட்டு நாள் தொடர்ந்து தூங்காம இருக்க முடியும் அதாவது எட்டு நாள் முழிச்சிருக்க முடியும் இதுவும் சரியான பதில் இதுவும் போச்சா இங்க பாருங்க குரு இதுவரைக்கும் வரைக்கும் பண்டிதர் ராமன் நாலு கேள்விகளுக்கு பதில சொல்லிட்டா அஞ்சாவது கேள்வி ஒரு விஷயம் உங்களுக்கு சொந்தமானது ஆனா உங்களை விட அதிகமா அதை பயன்படுத்துறது உங்களுடைய நண்பர்கள் அதோட உங்க கூட இருக்கிறவங்க என் பெயர் அதான் என் கூட இருக்கிறவங்களும் நண்பர்களும் அதிகமா பயன்படுத்துவாங்க அருமையான பதில் அசத்ரங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா அற்புதம் பண்டிதனை ராமகிருஷ்ணா நீ உண்மையிலேயே புத்திசாலிதான் கருப்பா இருக்கும் ஆனா நிலக்கரி இல்ல நீளமா இருக்கும் ஆனா பாம்பு இல்ல அதை விரிக்க முடியும் ஆனா அது மயில் இல்ல கட்ட முடியும் ஆனா அது கயிறு இல்ல என்னது அது மணி இருக்கிறதுலயே இதுதான் ரொம்ப கஷ்டமான கேள்வி கண்டிப்பா பண்டிதர் ராமகிருஷ்ண மோகினி கிட்ட அடிமையா இருக்க போறான் அது என்னவா இருக்கும் எனக்கு முந்தானங்க, முந்தான பதில சீக்கிரம் ராமா, சீக்கிரம் சொல்லு பண்டிதர் ராமகிருஷ்ணா பதில் சொல்லுங்க நேரம் முடிய போகுது குடுமி முடிஞ்சிடுச்சு குடுமியா ஆமா இது குடுமிதான் என்னோட குடுமி ஆனா உனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சிடுச்சு பண்டித ராமகிருஷ்ணா நீ தோத்து போயிட்ட உன்னால பதில் சொல்ல முடியல விஜயநகரத்தோட பெருமையை நீ களங்கப்படுத்திட்டேன்.